எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசுவை தேடி என்ற புரோகிராமிற்கு உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இனி நாளுக்குரிய தலைப்பு ஜீவனை தெரிந்து கொள். பெண்களுக்கு கருக்கலைப்பு செய்ய உரிமை உண்டா இல்லையா அப்படிங்கிறத குறித்ததான அமெரிக்க ஐக்கிய நாட்டுல ஐம்பத்தைந்து ஆண்டுகளாக மக்களுக்கிடையே சர்ச்சையையும் பிரிவினையையும் உண்டாக்குகிற, பூசலை உண்டாக்குகிற முற்றிலும் ரெண்டு விதமான எதிரிடையான கருத்துக்களையுடைய இந்த கருக்கலைப்பு உரிமையை குறித்ததான பிரச்சனை ஓடிக்கொண்டுதான் இருக்குது. வரப்போகிற வாரத்துல சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு இது குறித்து வந்தவுடன் கோபத்துடன் ஒரு சாரார் எதிர்ப்பு தெரிவிப்பதை, அதாவது ஒரு பெண்ணிற்கு எப்போது வேண்டுமானாலும் கருக்கலைப்பு செய்து கொள்ளலாம் என்ற உரிமை இருக்கிறது என்று நம்பும் பிரிவினர் கோபத்துடன் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிப்பதை நாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நான்சி சொல்றாங்க. மிகுந்த துக்ககரமான விஷயம் என்னன்னா, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அந்நியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஆக்ரோஷமாக இதற்கான விவாதம் நடந்து கொண்டிருந்தாலும் முக்கியமான விஷயத்திலிருந்து நாம் நம் கோணத்தை திசை திருப்பக்கூடாது. தேவன் தான் உயிரை உருவாக்குகிறவர், சிருஷ்டிப்பவர், படைப்பவர். எல்லா உயிர்களை படைப்பவரும் அந்த கரு உருவாகும் முன் உருவாகும் போதே அவருக்கு விசேஷமாகவும் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் தேவனால் உண்டாக்கப்பட்டிருக்கிறான். உபாகமம் முப்பது பதினைந்து பதினாறாம் வசனத்திலே தேவன் இவ்வாறாக சொல்கிறார், இதோ உனக்கு முன்பாக ஜீவனையும் மரணத்தையும் நன்மையையும் தீமையையும் இன்று உனக்கு முன்னே வைத்தேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு வேதத்துல. இனி வரும் நாட்களில என் தீர்ப்பு வந்தாலும் தேவன் சொன்னதை, வேதம் சொல்வதை நீங்கள் மறக்க வேண்டாம். ஜீவனை தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ ஒரு சின்ன ஜெபம் செய்யலாமா? எங்கள் அன்பின் பிதாவே, கருக்கலைப்பை குறித்து வேதத்தின் வாயிலாக கற்றுக்கொண்டோம். இதை கேட்கிறவர்கள யாராவது தெரிந்தோ தெரியாமலோ கருக்கலைப்பு அறிந்தோ அறியாமலோ செய்திருப்பார்களானா அந்த பாவத்தை அவங்களுக்கு மன்னிங்கப்பா. இனிமேல் இந்த விதமான தவறை செய்யாதபடிக்கு அவங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவன் மூலமே ஜெபம் கேளோம் நல்ல பிதாவே, ஆமேன் ஆமேன். இந்த குறுஞ்செய்தியை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்றேன். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததென்றால் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது நான்சி டிமாஸ் வால்கமுத் என்பவர்களுடைய May sixth two thousand twenty two செய்தியின் தமிழாக்கமாகும். Thank you. God bless you.